கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்ததாமே இந்த 8வது மாதத்தை நமக்கு ஆசீர்வதித்து இந்த மாதம் 31 நாளும் தேவ கிருபையினாலும் நன்மையினாலும் நம்மை ஆசீர்வதிக்க போவதற்காக நம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில் ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அது நீதிமொழிகள் புஸ்தகம் 16வது அதிகாரம் 3ஆம் வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஆண்டவருடைய வார்த்தை உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லி ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பார்த்து ஆண்டவர் அறைகூவல் விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய சத்தம் இந்த மாதத்திலே நமக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை, புத்தி என்னவென்று சொன்னால், உன் செய்கைகளே மனுஷர்களுடைய செய்கைகள், மனுஷனுடைய செய்கைகள் கர்த்தரை சந்தோஷப்படுத்துகிற செய்கைகளும் உண்டு, துக்கப்படுத்துகிற செயல்களும் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். இந்த 16வது நீதிமொழிகள் 16வது அதிகாரத்தில் முதலாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும்போது ஞானி இப்படி சொல்லுகிறான், மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கிறோம். வேதத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள். இன்றைக்கு அநேக மனுஷன் சுயநீதியை நம்புகிற மனுஷராய் காணப்படுகிறார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய பார்வையிலே சுயநீதியை குறித்து சொல்லும்போது மனுஷனுடைய சுயநீதியெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே அது அருவருப்பு என்று சொல்லப்படுகிறது, அது அழுக்கான கந்தை என்று வேதம் சொல்லுகிறது. சுயநீதி ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை விட சரீர பிரகாரமாக பரிசுத்தமாக வாழ்கிற அநேக ஜனங்கள் உண்டு. அது உலகத்தில் மனுஷனுடைய பிரயாசத்தினாலே, சுய பிரயாசத்தினாலே அவருடைய நீதியை காண்பிக்கிறதாய் இருக்கிறது. அந்த நீதி மனுஷனை நீதிமானாக்காது. காரணம், வேதம் சொல்லுகிறது ரோமர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியத்திலே, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை செய்யப்படும். ஒரு மனுஷன் நீதிமானாய் மாறுவது அவனுடைய சுய சுத்தத்தினாலோ சுய அவனுடைய நீதியினாலோ அல்ல, தேவனுடைய நீதியே ஒவ்வொரு மனுஷனையும் நீதிமானாக்குகிறது. ஆகவே தான் அந்த வசனம் சொல்லுது, 2ஆம் வசனம், மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். மனுஷனுடைய ஆவிக்குள்ள இருக்கிற நிலையை கர்த்தர் பார்க்கிறார். மனுஷனுடைய வெளிப்பிரகாரமான செயல்களை அவர் பார்க்கிறதில்லை. அவன் ஆவியிலே எப்படிப்பட்டவனாக இருக்கிறான், அவன் ஆவி தேவனுடைய ஆவிக்கு ஏற்றதா இருக்கிறதா, அந்த ஆவியிலே கபடுள்ள ஆவியா இருக்கிறதா, மனுஷனுடைய ஆவி திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறது என்று மனதின் நினைவுகள் தோற்றங்களெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தர் இந்த நாளிலே இந்த மாதத்திலே நமக்கு சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்த ஆசீர்வாதமான செய்தி, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் செய்கைகள் எதுவாக இருந்தாலும், அது நல்ல செய்கையோ கெட்ட செய்கையோ, எந்த செய்கையாக இருந்தாலும், நீ பலவீனனா பலவானா, அது எதுவாக இருந்தாலும் நீ கர்த்தருடைய சமூகத்தில் அதை ஒப்புவி. உனக்கு இருக்கிற அந்த பலத்தோடே வா என்று ஆண்டவர் சொன்னாரே. ஆகவே நமக்கு இருக்கிற பலன் என்ன என்பது கர்த்தருக்கு நம்முடைய எல்லா இருதயத்தின் யோசனைகளையும் திட்டங்களையும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. ஆகவே நம் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. உன் பலவீனமோ உன்னுடைய ஞானமோ உன்னுடைய சாமர்த்தியமோ அல்லது உன்னுடைய இயலாமையோ உன்னுடைய வியாதியோ உன்னுடைய வாழ்க்கையில சாதிக்க முடியாத சில காரியங்கள் எதுவோ, தோற்று போகிற நிலைமையோ அல்லது மற்றவர்களால் காயப்பட்ட நிலைமையோ எதுவாக இருந்தாலும் அதை கர்த்தருக்கு ஒப்புவி. வேதத்தில் பார்க்கும்போது அநேக கர்த்தருடைய நாமத்தின் நம்பிக்கை உள்ள தேவ பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில கர்த்தரை நம்பி இருந்தார்கள். எரேமியா 17:7 எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆகவே தான் யோசேப்பு பாருங்கள், அவருடைய வாழ்க்கையில எந்த மனுஷன் மேலும் நம்பிக்கை வைக்கவில்லை.
அவருடைய உடன் பிறந்தவர்கள் மேலே ஒருவேளை அவன் நம்பிக்கை வைத்தவனா இருந்திருப்பானானால் அவனுடைய வாழ்க்கையில மேன்மையை கண்டு அடைய இருந்திருக்க முடியாது. ஆனால் அவன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தான். அதனால தான் யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை, உயர்வை, மேன்மையை காணும்படி ஆண்டவர் செய்தார். தாவீதினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். தாவீதினுடைய வாழ்க்கையில கூட அவனுடைய செய்கைகள் எல்லாம், அவனுடைய ஒவ்வொரு காரியத்தை எல்லாம் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அதன்படி செய்ய அவன் வாழ்ந்தான். ஆகினால்தான் அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். வேதத்தில் வாசிக்கும்போது இந்த அதிகாரத்தில் நீங்கள் 4ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனை உண்டாக்கினார். மனமேட்டிமை உள்ளவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன் தீமையை விட்டு விலகுவார்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே கிருபையும் சத்தியமும் தான் ஒரு மனுஷனை நீதிமானாக்குகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் செய்கையை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். இன்னொரு வேத பகுதியில் நாம் வாசிக்கும் போது, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவருடைய வழியின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். கர்த்தர் யாருடைய வழியின் மேல் பிரியமா இருக்கிறார்? சங்கீதம் 37:23 வாசிக்கிறோம். நல்ல மனுஷனுடைய நடைகள், நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தருடைய வழியிலே இருக்கும், சத்தியத்தின் பாதையிலே இருக்கும். அதனாலதான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். ஆகவே கர்த்தருடைய வழியில நடக்கிற மனுஷன் நல்ல மனுஷன். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவருடைய வழிகளின் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். அப்ப கர்த்தர் யார் மேல பிரியமா இருக்கிறார்? நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால உறுதிப்படும். அவன் கர்த்தருடைய பிள்ளை என்பதும், அவன் விசுவாசி என்பதும், நல்ல பரிசுத்தவான் என்பதும், நல்ல ஊழியக்காரன் என்பதும் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படுகிறவனா இருக்க வேண்டும். கர்த்தரால் சாட்சி பெற்றவனா இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொன்னார், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஒருவேளை வேதத்தில் கிதியோன் என்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறோம். அந்த கிதியோன் அவன் பலவீனத்தை அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்று சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். அதுதான் உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. நீ மனுஷன் செய்கிற ஒவ்வொரு செய்கைகளையும், ஒவ்வொரு யோசனைகளையும், ஒவ்வொரு காரியத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் அதன்படி செய்ய நாம் திட்டமிடும்போது அவருடைய யோசனையெல்லாம் கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். வேதம் சொல்லுவது, கர்த்தர் உனது மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவார் என்று நாம் வேத பகுதியில் வாசிக்கிறோம். இன்னும் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆலோசனை இன்மையால் எண்ணங்கள் சிந்தியாமற்போம், ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும். ஆலோசனைக்காரர்கள் அநேகர் இருந்தால் அது உறுதிப்படும். இப்போ கூட நம்முடைய தேசத்தில் பிரதமர், ஜனாதிபதி என்று உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கிறவர்கள் கூட தேசத்தில் முக்கியமான ஒரு தீர்மானத்தை போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டிய காரியமாக இருக்கட்டும், அல்லது ஒரு பட்ஜெட் போடுகிற காரியமாக இருக்கட்டும், மற்ற தேசத்தினுடைய நிலவரங்களை அவர்கள் தேசத்து மக்களுக்கு அதை நன்மை செய்ய வேண்டியதாக இருந்தால் அந்த தேசத்தில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகள், IAS படித்த அதிகாரிகள், மற்ற முக்கியஸ்தர்களை எல்லாம் கூப்பிட்டு அவர்களுடைய ஆலோசனையெல்லாம் கேட்டு அதில் மிகுதியாக யாருடைய ஆலோசனை நல்லதாக தெரிகிறதோ அதைத்தான் அவர்கள் அந்த தேசத்திற்கு அந்த செய்தியை பிரகடனப்படுத்துவார்கள். அப்படித்தான் வேதம் சொல்கிறது. வேதத்திலே ஆலோசனை இன்மையால் எண்ணங்கள் சிந்தியாமற் போகும். ஆலோசனை இல்லாத எண்ணம் அது சிந்திக்காது. ஆனால் ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும். அதனால் ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தோடு, நல்ல ஒரு சகோதர சிநேகத்தோடு, நல்ல ஒரு சபையாரோடு சேர்ந்து எடுக்கிற முடிவு, ஜெபத்தில், விசுவாசத்தில், பரிசுத்தாவின் ஒத்தாசையில் எடுக்கிற முடிவு அது ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். எதை செய்தாலும் அந்த காரியத்தை தேவ சமூகத்தை தெரியப்படுத்துவோம். அது நல்லதா கெட்டதா எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதை நன்மையாக்கி முடிவார். ஏன்னா வேதம் சொல்லுது, தீமைகளை நன்மையாக மாற்றுவார், துன்பங்களை இன்பமாக மாற்றுவார், ஆகாததை தலைக்கு மூளைக்கல்லாய் மாற்றுவார். ஆகவே இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்கிற அந்த வார்த்தை, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் செய்கைகள், எங்கள் எண்ணங்கள், எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய நோக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே இந்த மாதத்தில் உம்முடைய பரிசுத்த கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே எங்களை திட்டமாய் ஆண்டவரே உம்முடைய பாதையில் நடத்தும்படியாய் உம்முடைய பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த செய்தி கேட்குற ஒவ்வொருவரும் அவருடைய குடும்பங்களும் அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் ஆசீர்வாதமாக இருக்க பிதா, குமார், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், தாழ்த்தி வேண்டுதல் செய்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.